இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
யோகி பாபு காமெடி எப்படி இருந்தது?
ம்
அப்படின்னு யோகி பாபு காமெடி எப்படி இருந்தது?
காமெடியா?
ஆ, யோகி பாபு
யோகி பாபுக்கு படி ஆ நல்லா
ஹீரோவா நடிச்ச பையன் நல்லா பண்ணியிருந்தாரு.
ஆ நல்லா நடிச்சிருந்தார், திறமையா நடிச்சிருந்தார்.
அந்த அண்ணன் தங்கச்சி பாசம், நீங்க பாசம் மலர்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி படமா இருக்கு, நல்லாவே இருக்கு.
பாசம், ஆமா, அதை விட நல்லாவே இருந்தது.
பாட்டெல்லாம் உங்களுக்கு கேட்குற மாதிரி இருக்கு. அந்த சின்ன பையன் ஒரு ஒரு அடியில ஒரு பையன் ஒருத்தன் நடிச்சு பார்ப்பான், அவன் நல்லா நடிச்சு,
அவன் நடிப்பும் நல்லா இருந்தது,
ஹீரோயின்லாம் நல்லா நடிச்சிருந்தாங்களா?
நல்லா நடிச்சிருந்தாங்க.
ஓகே, ஏதாவது உங்களுக்கு வந்து அந்த கண் கலங்குற
பொறுப்பா பொறுப்பா ஒரு குடும்பத்துல மூத்த பிள்ளை எப்படி இருக்கணுமோ அது மாதிரி.
இல்லை, ஒரு அப்பாக்காக ஒரு பையன் இறங்கி வந்து கிட்னிலாம் தானம் பண்ணுவான், அது வந்து எப்படி எமோஷனல்?
ரொம்ப பெரிய விஷயம் அது.
அந்த குழந்தை வந்து ரெண்டாவது ஒரு பொண்ணு வந்து நான் அண்ணா தங்கச்சி நான் தானே அப்படின்னு கேட்குது, அது எதுவும் கண் கண் கலங்குற மாதிரி இருந்துச்சு உங்களுக்கு?
ஆமா, அதை ஏத்துக்கிறதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணும்.
ஓகே.
நல்லா இருந்துச்சு.
கோழி பண்ணை எப்படி இருக்கு?
சார் வருங்கால நடிகர் சார்.
கோழிப்பண்ணை கோழிப்பண்ணை செல்லதுரை. ஸோ புது படம்னு சொன்னாங்க ஏகனுக்கு வந்து சரி பார்க்கலான்னு வந்தோம். இதுக்கு முன்னாடி விஷன் ப்ராப்பர்ட்டிஸ் விஷனோடது ஜோ படம் வந்தது, அப்போ டிக்கெட் வந்தது. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோழிப்பண்ணை செல்லதுரை சூப்பராக இருந்தது. ஏகன் ஹீரோ, ஜனரஞ்சகமான படம். நாம் வந்து தேனி மார்க்கெட்டில் வந்து மார்க்கெட்டில் பார்க்குற விஷயங்கள், ஸோ அவங்களோட வளர்ந்த வளர்ப்பு, ஸோ அவங்க எப்படி இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு எதுக்காக கஷ்டப்படுறாங்க, ஸோ இந்த விஷயத்தில் நிறைய விஷயங்கள் சீனு ராமசாமி பூத்திருக்கிறார். ஒன் பை ஒன்னா படிப்புக்காகவும் ஹாஸ்பிட்டலுக்காகவும், ஸோ அது அப்புறம் வந்து வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வாழணும், அப்புறம் வந்து நாட்டுக்காக என்ன பண்ணணும், ஸோ சோஷியல் சர்வீஸ், நிறைய விஷயங்களை வந்து யதார்த்தமாக நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
ஒண்ணுமே இல்லை, அண்ணன் தங்கச்சி பாசம் தான். அன்னைக்கு பாசமலர் இருக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சின்ன தம்பின்னு வந்துச்சு. இதுல என்ன அப்படி புதுசா பண்றாங்க?
புதுசாக வந்து சார் அது வந்து பெரிய படம் சார். அதெல்லாம் வந்து பாசமலர் இதெல்லாம் வந்து வசதிப்பட்ட படமாக இருந்தது. இது ஜன் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இது கீழ்த்தளத்துலேருந்து அவங்க எப்படி காப்பாற்றுறாரு என்னன்ட்டு அதுக்கு வந்து ஒருத்தர் யோகி பாபு கொடுத்து சப்போர்ட்டாக ஒரு அவரு சப்போர்ட்டாக கொடுத்தாங்க. பெருசாக வந்து ஆக்டிங் எல்லாம் கிடையாது சார், நேச்சுரல் ஆக்டிங். நம்ம இயற்கை நம்ம எப்படி நடிச்சிருக்கோமோ அதே மாதிரி தான், நம்ம எப்படி நடந்துட்டு இருக்கோமோ அதே விஷயமா தான் அங்கே நடந்திருக்கு.
சினிமா ரிலேட்டடா உங்களுக்கு பிடிக்குது, மக்களுக்கு பிடிக்கணும்ல கதை.
அது அதுக்கு கொஞ்சம் சார் இது பார்க்க பார்க்க தான் பிடிக்கும். எனக்கே வந்து பாட்டெல்லாம் வந்து நல்லா அருமையாக இருந்தது, அழகாக இருந்தது, இனிமையாக இருந்தது. என்னால் வந்து ரெகக்னைஸ் பண்ண முடியல. இன்னும் ரெண்டு வாட்டி பார்த்தா தான் அந்த பாட்டை வந்து நான் என்னால் ரெகக்னைஸ் பண்ண முடியும். ஸோ அந்த கடவுளை பற்றி பாருங்க, கடவுளை கையேந்திரார் படம் பாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது தெய்வமாக இருந்தது. பட் வந்து ரெகக்னைஸ் பண்ண முடியல, பார்க்க பார்க்க தான் வரும்.
தமிழ்நாட்டுல வந்து பெண்கள் தான், அதுலேயும் அம்மா ரொம்ப முக்கியமான. ஓப்பனிங்ல அம்மாவை தப்பா காட்டுறாங்க, ஒருத்தவங்க கூட ஓடி போற மாதிரி எப்படி ஏத்துக்கிறாங்க?
அது வந்து ஓடி போகிற மாதிரி அது வந்து பார்த்தீங்கன்னா சாங்குக்கு அடிமையான மாதிரி தான் காமிக்கிறாங்க. ஸோ அதில் வந்து என்ன வந்து ஏது உள் உள்குறித்தெல்லாம் எதுவும் காமிக்கல. ஸோ நம்ம வந்து அந்த டீப்பாலாம் போக தேவையில்ல. ஸோ அது வந்து அது எல்லாமே வந்து தப்பான கண்ணோட்டத்தில் வந்து எதையுமே சரியாக காமிக்கல.
சார், யோகி பாபு காமெடி எப்படி இருந்தது?
காமெடி சார், குணச்சித்திர நடிகர் சார், அவர் தான் மெயின் கேரக்டர். காமெடியன் இல்லை சார், அவருக்கு குணச்சித்திர நடிகர் அவர் தான் சார்.
சூப்பராக பண்ணியிருக்காரு. அந்த ஒரு அடி ஒருத்தர் ஆனால் ஒரு அடியில் பண்ண இப்போ ஒரு ஆள்
குட்டி பையன் தான், குட்டி பையன் தான் அது, அவன் தான் சார். செம்ம காமெடி சார். சரி, இது நேச்சுரல் காமெடி. இது இயற்கையாக வந்து நம்ம வாழ்க்கையில் அது இவங்களெல்லாம் வந்து இப்படி பேசுவாங்க செய்வாங்கன்றது வந்து நம்ம நிறைய வந்து தப்பாக நினச்சிட்டு இருக்கோம். அதே மாதிரி திருநங்கைங்களும் பார்த்தீங்கன்னா ஸோ அவங்கள பற்றி அழகான பாட்டால் பாடியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸலண்ட்டாக வந்து நம்ம தப்பான கண்ணோட்டத்தை கொஞ்சம் உடச்சிருக்காரு. மற்ற விஷயத்துல எல்லாம் கவர்மெண்ட்டாக சில பற்றி தப்பான கண்ணோட்டத்தெல்லாம் நிறைய உடச்சிருக்காரு சீனு ராமசாமி.
கோழி பண்ண எந்த மாதிரி குடும்பத்தோட பார்க்குற படம்?
எல்லா குடும்பத்தோட சின்ன குட்டி குழந்தைங்களோட பார்க்கலாம் சார். நான் என் பொண்ணோட தான் வந்திருக்கேன், என் பொண்ணோட தான் வந்திருக்கேன். எங்கள் பொண்ணு ஆச்சரியமா பார்த்தாங்க படத்தை.
ஏன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நேச்சுரலான ஆக்டிங். அதுக்கப்புறம் அந்த அது ஹைட் கம்மியா இருந்தவர், அவர் வந்து ரொம்ப நடிச்சிருந்த ரொம்ப நல்லாவே நடிச்சிருந்தாரு.
குட்டி.
அவரோட டைலாக்ஸ்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் ஹீரோயினா பிரிகிடா பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தங்கச்சி கேரக்டர்லயும் ரெண்டு பேருமே அழகா இருந்தாங்க, நல்லாவே ஆக்டிங் பண்ணியிருந்தாங்க. கதை வைஸ் பாத்தீங்கன்னா நார்மலா போற மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், என்ன எடுத்துட்டு வருவாங்க அப்படி யோசிச்சேன். ஆனா நல்லாவே போச்சு.
அது ஏதாவது எமோஷனல் பூஸ்ட் பம்ப் ஆகிற மாதிரி தங்க லாஸ்ட் செகண்ட் ஹாஃப்ல நானும் ஒரு தங்கச்சி தானே அப்படின்னு வந்து கேட்கும்போது எமோஷனல்
ஆஹ் எமோஷனல் ஆன மாதிரி இல்ல. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேற வேற வாழ்க்கையை நோக்கி போயிருந்தாலும் இவர் வந்து எல்லா ஃபேமிலியுமே ஒரு பேலன்ஸ் பண்ணியிருந்தாரு. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்படி அவங்க அம்மாக்கும் வேற லைஃப் இருந்துச்சு, அவங்க அப்பாவுக்கும் வேற லைஃப் இருந்துச்சு. அவங்க தங்கச்சி பேலன்ஸ் பண்றது ஒரு ஒரு சக மனிதனா இப்ப நம்ம எப்படி எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்றோமோ அதே மாதிரி அவர் பேலன்ஸ் பண்றது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஒரு அப்பாவாக தன்னுடைய குட்டியவே வந்து தானம் பண்றாரு படத்துல. அதை எப்படி ஏற்றுக்கிட்டீங்களா?
அது கொஞ்சம் ஓவரா இல்ல, பட் ஆனா அந்த கதைக்கு அது அவசியமா தான் இருந்துச்சு.
ஓவரால் உங்களுக்கு பிடிச்சிருக்கு பெண்கள்
ஏ எஸ், ஃபேமிலியா பார்க்கலாம். Thank you.
ஓகேவா?
செல்லதுரை கோழி பண்ணை எப்படி இருந்தது உங்க பார்வைக்கு?
என் பார்வைக்கு உண்மையிலேயே வந்து நான் நிறைய மாஸ் படம் பார்த்துக்கிறேன், சண்டை படம் பார்த்துக்கிறேன், ஏன் சாராங்காசுற படம் கூட நான் பார்த்துக்கிறேன், சீட்டார கிளப்பு படம் கூட நான் பார்த்துக்கிறேன், நிறைய படம் பார்த்துக்கிறேன். ஆனால் அந்த படம் சென்டிமெண்ட்டாக நான் பார்த்ததே இதுதான் என் லைஃப்பில். தானத்திலே சிறந்த தானம் கண் தானம் ரத்த தானம் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு கதாநாயகன் ஒரு கிட்னி தானம் பண்ணிட்டு சென்டிமெண்ட்டாக கிளைமேக்ஸில் எல்லாம் வெளியே வராங்க. அதுதான் எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது, வேதனையாக இருக்குது. ஒரு ஜாலியே இல்லை, அப்படியே கொண்டு போயிட்டா போல ஒரு ரத்த சம்பந்தத்தை கொண்டு போயிட்டா அக்கா தங்கச்சி மாமா மச்சான் பெரியப்பா அந்த அந்த டிராவலில் இது வந்து நிறைய வந்து இந்த ரத்த சம்மந்தப்பட்டது தேனி மாவட்டத்துல ரொம்ப அதிகமாக இருக்கும். அது கண்டிப்பாக அவர் அந்த ஊருக்காராக தான் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அவர் ஃபுல்லாகவே தேனி மாவட்டத்தை ஃபுல்லாக பக்காவாக எடுத்துக்கிறார். திண்டுக்கல், தேனி, அப்படியே வடுகம்பட்டி எல்லாமே சுற்றி எடுத்துக்கிறாரு. கிராமத்தை நல்லா கோயிலெல்லாம் காமிச்சிருக்கிறாரு.
யோகி பாபு காமெடி
ஏங்க ஆச்சரியமா இருக்குதுங்க. ஒரு காலத்துல வந்து நாகேஷ் எல்லாரும் சிரிக்க வச்சு நீர்க்கு மொழி படம் பார்த்துருப்பீங்க, அது கேன்சர் வந்துடும் பார்த்துருக்கீங்களா? அந்த படத்துல எப்படி சென்டிமெண்ட்டாக கொண்டு போயிட்டாப்புல படம் சூப்பர் படம் தெரியுங்களா? அதே மாதிரி தான் நாகேஷ் என்ன கையாண்டாரோ அதே தான் யோகி பாபு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருப்பார். ஏன்னா அவர் மூஞ்சில வந்து அந்த எக்ஸ்பிரஷன் வந்து ஃபுல்லாவே ஒரு ஃபீலிங்காகவே இருக்கிற, ஏதோ பறி கொடுத்துட்டு ஏதோ இழந்துட்டா மாதிரி இருக்கிறாரு. கதாநாயகன் கூட கிட்னி இழந்துட்டு தான் ஃபீலிங்கோட இருப்பாங்க, அவரே ஜாலியாக இருக்கிறாரு. ஆனால் யோகி பாபு ஏதோ இழந்துட்டு அதுலேயே பயணிச்சா மாதிரியே தான் தெரியுது. அது நல்லா தெரியுது, அந்த ஃபேஸ் கட்லாம் பார்த்தா தெரியுது. அது அது யோகி பாபு படம் மாதிரியே தெரியல எனக்கு. என்னமோ நாகேஷ் மறுபுறமா வந்து சென்டிமெண்டா நடிக்கிறாரான்னு தெரியல.
உங்களுக்கு சொல்ல வேணாம், டி ராஜேந்தர் பாட்டையில நிறைய தங்கச்சி சென்டிமெண்ட் இருந்திருக்குது, சின்ன தம்பி இருக்கு.
அது தங்கச்சி சென்டிமெண்ட்னா அண்ணங்காரன் சரி இருக்க மாட்டான், மச்சாங்காரன் சரி இருக்க மாட்டான், டேய் என் தங்கச்சி அடிச்சிட்டியாடா அப்படி இப்படின்னு கண்ணறி அழுதுன்னு வரோம். ஆனா இது வந்து வேற மாதிரி இருக்குதுல்ல. ஒரு கோழி கடையை வச்சு இருக்கிறவரு கோழி பண்ண ஓனராக தானே லட்சக்கணக்கு அது உதவி பண்றது யோகி பாபு, அது கரெக்டா இருக்குது. தங்கச்சி கரண்ட் நிறைய தான் இருக்குது. ரஜினிகாந்த் படம் முதல் கொண்டு எம்ஜிஆர் காலத்து முதல் கொண்டு இருக்குது தான், இல்லைன்னு சொல்லி என்னென்ன எடுத்துக்க தங்கச்சி சென்டிமெண்ட் தான், புரியுதா? தர்ம யுத்தம் எடுத்துங்க தங்கச்சி சென்டிமெண்ட் தான். அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். இப்போ தர்ம யுத்தம் எடுத்தீங்கன்னா தங்கச்சி சென்டி பௌர்ணமி அண்ணா அவருக்கு கோபம் வரும், புரியுதுங்களா? என்னென்ன இது சம்மந்தப்பட்ட அப்பா வந்து ஒரு கொலகாரன், அண்ணா நம்மளை மருமக சேர்த்துக்கணும், அது ஒரு கதை இருக்கும். ஆனா இது வேற மாதிரி தானே. இது ரெண்டு கிட்னியை தானம் பண்றது சாதாரண விஷயம் இல்லை.
எப்படி இருக்கு உங்க பார்வைக்கு?
படம் வந்து எனக்கு என்ன, நான் நிறைய ஜாலியா படம் பார்த்து இது ரொம்ப ஃபீலிங்கோட வெளியே வரேன், அதுதான் மெயின் காரணமே. நான் நிறைய என்ஜாய் பண்ண படம் பார்த்து தான் நிறைய இருக்குது.
பொட்டாச்சி பொண்ணு எப்படி அழ வைக்குதா?
சரி அண்ணா, நான் உங்க தங்கச்சி இல்லையா?
பொட்டாச்சி பொண்ணு
உண்மையிலேங்க அவங்க அப்பா பஸ் ஸ்டாண்டில் உட்கார வச்சுட்டு, அவங்க யாரோ உட்கார வச்சுட்டு இவர்கிட்ட வந்து அண்ணா நாங்களாம் தங்கச்சியா தெரியலன்னு அதுலேருந்து தான் கதை. அது உண்மையில கட்டாச்சி பொண்ணு எதிர்காலத்தில் நல்லா இருக்குது. ஏற்கனவே நல்லா நடிக்கிற பொண்ணு தான். உண்மையிலே இந்த படத்துல நல்லா கண்டிப்பா அது ஒரு எதிர்காலம் இருக்குது. மொத்தத்துல அந்த படத்துல நடிச்சிருக்க எல்லாருமே நல்லா யூஸ் பண்ணியிருக்கிறாரு. யாருமே வந்து புதுமுகம் கிடையாது, எல்லாம் அனுபவப்பட்ட நடிச்ச மாதிரி தான் தெரியுது. ரொம்ப அனுபவிச்சு நடிச்சிருக்கிறாங்க, அதுதான் தெரியுது. முகபாவனை நான் நூறு படம் நடிச்சிட்டேன், ஐம்பது படம் நடிச்சேன், அந்த திமிரு ஆணவம்லாம் கிடையாது. ஆணவம் இல்லாம அழகா நடிச்சிருக்கிறாங்க.
குடும்பத்தோட பார்க்கலாம்.
குடும்பத்தோட வா எல்லாரும் வந்து பார்க்கலாங்க. குடும்பத்தோட குடும்பத்தை அது என்ன குடும்பம், எல்லாரும் தானம் கொடுக்குறவங்க எல்லாமே பண்ணலாம். கிட்னி தானம் கொடுக்குறவங்க எல்லாமே பண்ணலாம்.
ஓகே, எப்படி இருக்கு படம்? கோழி பண்ணை செலவு.
கோழிப்பண்ணை செல்லத்துரை நான் இன்னைக்கு வந்து பார்த்துருக்கேன். படம் வந்து மிக சிறப்பான படம். என்ன சொன்னால் ஒரு ஃபேமிலி என்டர்டைன் படம். இது வந்து நீங்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்தீங்கன்னா ஒரு மிக சிறந்த படம் இது ஒன்று. இந்த டீமுக்கு வந்து நான் என்னுடைய பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஏன்னா இந்த இதில் நடித்த ஹீரோவானாலும் சரி ஹீரோயினாலும் சரி எல்லாருமே நம்ம டேரக்டர் வரைக்கும் இதில் ஒரு சீ சீன் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே நல்ல நேர்த்தியாக கொடுத்துருக்காங்க. பாசமலர் அந்த மாதிரி இதை காம்பினேஷன் பண்ணி அதை கம்பேர் பண்ணாதீங்க. இந்த படம் வந்து வேற லெவல், கதை வந்து வேற டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபேமிலியாக என்டர்டைன்மெண்ட் வந்து இப்போ அந்த படம் பார்க்கலாம்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன், மக்கள் மனசில் எல்லாரும் எல்லாருக்கும் இந்த படம் வந்து பிடிக்கும். நான் நம்புகிறேன், கண்டிப்பாக பிடிக்கும். ஃபேமிலியாக வந்து பாருங்கள், தேட்டரில் வந்து பாருங்கள். எல்லாருக்கும் இந்த எல்லாருமே இந்த தேட்டருக்கும் நம்ம படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய வாழ்த்துக்கள் படக்குழுக்கு.
பிடிச்ச கதாபாத்திரம்னா யார் இல்லை? குட்டி புள்ளியா, யோகி பாபா காமெடி.
இதில் யாருமே சொல்ல முடியாது சார். ஆனால் எல்லாருமே அருமையாக பண்ணியிருக்காங்க. ஹீரோவானாலும் சரி, ஹீரோயினாலும் சரி, அந்த ஹீரோயின் தங்கச்சி, ஹீரோ தங்கச்சி நடிச்ச சத்யா அவங்கனாலும் சரி, எல்லாருமே வந்து அவங்கவுங்க கேரக்டர் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. யோகி பாபு சாருக்கு வந்து இதில் ஒரு ஒரு சூப்பரான கேரக்டர். அவர் இது வரைக்கும் காமெடி பண்ணிக்கிட்டே அப்படி இப்படியே வந்தாலும் இந்த படத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு குணசித்திரமான ஒரு கேரக்டர் கொடுத்து எல்லாரோட மனசுலையும் நின்றுருக்காரு அவர். அதே மாதிரி ஹீரோ அவர் வந்து ஃபர்ஸ்ட் படம் மாதிரி இல்லை, சூப்பராக பண்ணியிருக்காரு. அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அதே மாதிரி டேரக்டர் டீமுக்கும் இந்த டேரக்டருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you sir, நன்றி.